Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவுல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவுல் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாணல் இல்லைன்னா ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் வந்து அடியிலேயே கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும். ஸோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வரும்போது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இந்த அவுளுக்கு வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நிறையா இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். ஸோ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து நல்லா வந்து சவக்க வறுத்துக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு நான் கிள்ளி போட்டிருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா மட்டும் வேணும்னா பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம். இப்போ மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக வேணும், அதனால் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் வந்து அவலுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கி விடுங்க. இதுக்கு முன்னாடி அவலை வந்து மொதல் நாள் நைட்டே வந்து இப்போ எவ்வளோ அவல் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த புளி எடுத்து புளியை நல்லா கரைச்சிட்டு அதில் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து அவலை வந்து நல்லா வந்து ரெண்டு தடவை கழுவிட்டு அதில் அப்படியே வந்து நமுக்க வச்சுடுங்க. காலையில் எடுத்து மைகோதியில் நல்லா கீறி விட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வெங்காயமெல்லாம் வதங்கிருச்சு. இந்த வெங்காயமெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம உதுத்தி வச்சுருக்கிற அந்த அவலை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அவலை நல்லா சேர்த்துட்டு குழையாமல் உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தான் அடியில் வந்து கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து மல்லித்தழை நிறையா தூவிக்கோங்க. மல்லித்தழை தூவிட்டு தேங்காய் துருவலும் வந்து தூவிக்கோங்க. தூவி நல்லா குலுக்கி விடுங்க. இல்லைன்னா கரண்டியில் வந்து குழையாமல் கலருவீங்க அப்படின்னா கரண்டிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அவுல் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அவுல் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், சூப்பரான அவுல், சூடான அவுல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் எல்லாமே என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வேறு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோவை கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.